வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Vijay பற்றின மூன்று ஹாப்பி நியூஸ் இப்போது வெளியே இருக்குது. அது என்னென்னு நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. மகாநதி சீரியல் இப்போது ரொம்பவும் டாப் லெவலில் போயிட்டுருக்கு. குறிப்பாக Vijay அவர்கள் இப்போது tamil சீரியலான மகாநதி சீரியல் மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயுமே ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்ற சீரியல்லையுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராரு. Vijay நடித்த ஆட்டோ விஜயசாந்தி சீரியல் இப்போது தெலுங்கில் சூப்பர் ஹிட் சீரியலாக போயிட்டுருக்கு. தெலுங்கில் இந்த சீரியல் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பதினொன்று புள்ளி எண்பத்தி ஒரு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. டாப் லெவல் டிஆர்பி ரேட்டிங்கில் தெலுங்கில் இருக்கிற சீரியல்களில் இப்போது ஆட்டோ விஜயசாந்தி Vijay நடித்த சீரியலுமே இருக்குது. அதுவும் பன்னெண்டு டிஆர்பி ரேட்டிங்னா ரொம்பவும் அதிக அளவில் டிஆர்பி ரேட்டிங்கில் அந்த ஊரில் இப்போது Vijay நடித்த சீரியல் போயிட்டுருக்கு. இதே போல் தமிழ்லேயுமே ஒரு நல்ல டிஆர்பி ரேட்டிங் தான் மகாநதி சீரியல் பெற்று வருது. முன்னை விட இப்போ கொஞ்சம் நல்லாவே பெட்டராக இருக்குது. அர்பனில் Vijay நடித்த மகாநதி சீரியல் நாலு புள்ளி ரெண்டு டிஆர்பி ரேட்டிங்கும், அர்பன் மற்றும் ரூரல் ரெண்டுலேயும் சேர்த்தி நாலு புள்ளி ஜீரோ ஒன்று டிஆர்பி ரேட்டிங்கும் பெற்றிருக்கு. கண்டிப்பாக போக போக இந்த டிஆர்பி ரேட்டிங் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா Vijay அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை தமிழ்லேயும் தெலுங்குலேயும் ரெண்டுலேயுமே வச்சுருக்காரு. தெலுங்கில் அவரோட சீரியல் இம்ப்ரூவ்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ்லையும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறத பற்றிலாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.